Hi P P F, welcome to Pura Priyan vlog. இன்னைக்கு நான் வீட்டில் பற்றி பார்ப்போம்னா உங்களுக்குலாம் ரொம்ப ஒரு சர்ப்ரைஸான விஷயம் தான்ப்பா. அது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு புது கண்டென்ட் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்ம கூப் அப்டேட்லேயே போயிட்டு இருந்துச்சு. ஆனால் ஆரம்ப காலத்தில் நம்ம என்ன தெரியுமா பார்த்துட்டு இருந்தோம், ஃபஸ்ட்டு பொன்மலை சந்தை, ஓகேங்களா? பொன்மலை சந்தையில தான் ஆரம்பித்தோம். ஸோ அப்படியே வாரம் வாரம் சந்தைக்கு போனதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்க ஆரம்பிச்சிங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு ஒவ்வொரு கூண்டாக விசிட் பண்ண ஆரம்பித்தேன்ப்பா. அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் நம்ம சேனல் ஃபேமஸ் ஆகி அப்படியே கொஞ்சம் போக ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே, இப்போதைக்கு வழக்கம் போல் என்ன பிபிஎஃப் சொல்ல வரீங்க, நீங்கள் பாட்டுக்கு டக்கு டக்குன்னு சொல்லி முடிச்சுட்டு போங்க, எங்களுக்கு வேலை கிடக்குது அப்படின்னு கேட்குறீங்களா? இந்தா சொல்கிறேன். அது ஒன்றும் இல்லைப்பா, கார்த்திக்குன்னு ஒரு நம்ம நண்பர் பார்த்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபர்ப்பா. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு குட் சோல்ப்பா. அவர் பார்த்தீங்கன்னா அவங்க கூண்டை வந்துட்டு என் கூட பாருங்கள் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அமுச்சு விட்ருந்தாரு. ஆக்சுவலாக நான் அவர்கிட்டயே சொல்லியிருந்தேன், ப்ரோ உங்கள் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கண்டிப்பாக வந்துட்டு இடம் பெறும், கண்டிப்பாக நான் போடுவேன் அப்படின்ட்டு. பட் அதுக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைக்கலப்பா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எந்த கண்டென்ட்டும் இல்லாத டைமில் என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்லி யோசிச்சும் போது தான் நண்பரோட வீடியோ பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ அதை உங்களுக்கெல்லாம் காட்டலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த வீடியோ. ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், முழுக்க முழுக்க பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், ரசிக்கலாம். அதாவது ஒரு குட்டி இடத்துல இந்த புறா வளர்க்குறதுக்கு சண்டை சேவை, ஆக்சுவலாக இவங்கள்ட்ட பார்த்தீங்கன்னா புறா மட்டும் இல்லைப்பா, சண்டை சேவலுமே வச்சுருக்கிறாரு. சண்டை சேவை ஆக்சுவலாக உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கவே இருக்காது. அதனால் பார்த்தீங்கன்னா வெத்துக்கால் இருப்பா, ஓகேங்களா? கத்திக்கால் கிடையாது. இவர்கிட்ட முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வெத்துக்கால் தான் இருக்கான். பழைய லைனேஜ்னா வந்துட்டு வச்சுருக்கேன் ப்ரோ அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இவ்வளோ ஷார்ட்டான இடத்துல எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறத பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம்ப்பா. ஸோ ஒரு நாள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இவர் பார்த்தீங்கன்னா Chidambaram த்தில் தான்ப்பா இருக்கார். கண்டிப்பாக போனோம் அப்படின்னா இன்டர்வியூ மாதிரி கூட எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்லா தெரியுதுப்பா உங்களுக்கு, சூப்பராக வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறாங்க. இவரை பற்றின இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் என்ன தெரியுமா பண்ணோம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடணும், ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணலாம்னா சொல்ல மாட்டேன் பார்த்துக்கங்க சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம். சரி, இப்போதைக்கு கண்டென்ட் போவோமா? அதாவது இவர் பார்த்தீங்கன்னா பந்தய புறான்னா நம்ம நண்பருக்கு ரொம்ப வந்துட்டு இஷ்டம் போல். இதில் என்ன தெரியுமாப்பா கூத்து, அசால்ட்டாக பார்த்தீங்களா எல்லா புறாவும் ரெக்கை கொடுத்து வச்சிருக்கிறாரு. இத்தனைக்கு இதெல்லாமே புதுசாக இப்போ தான்ப்பா எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு. ஒரு ஐயான்னு சொல்லிட்டு ஒருத்தர் சொன்னாப்புல, யாருன்னு தெரில. ஸோ மேபி தெரில, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருக்கலாம். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா பியூரான ஓல்டு லைனேஜ்லாம் இருந்துச்சான். ஸோ அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு போகும்போது அவர் பார்த்தீங்கன்னா லாஃப்டே க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாராம். லாஃப்ட் கிளியரன்ஸ்ப்பா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் கூட நிறைய லாஃப்ட் கிளியரன்ஸ்லாம் போட்டிருந்திருப்பேன் வீடியோவில். ஸோ அந்த மாதிரி லாஃப்ட் கிளியரன்ஸுக்கு இவர் போகும்போது நல்ல நல்ல புறாலாம் பார்த்து நம்ம எடுத்துகிட்டு வந்தலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்காரு. அவங்க பார்த்தீங்கன்னாக்கா புறா வந்துட்டு தூக்கி போட்டுட்டு எல்லா புறாவும் பல்ட்டி அடிச்சு நல்லா இருந்துச்சான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அப்படியே வந்துட்டு வாரி போட்டு வந்துட்டேன் ப்ரோ, எல்லா புறாவும் இப்போ என்கிட்ட தான் ப்ரோ இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாப்புல. அந்த எல்லா புறாவும் தான் இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, ஃபுல் ரெக்கையோட இங்கிட்ட அங்கிட்டமா பறந்துட்டு இருந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ அந்த வெரைட்டிஸ் ஆஃப் புறாப்பா எல்லாமே ஓல்டு லைனேஜ்னு சொல்லியிருந்தாங்க. பட் நான் போய் பார்க்கலப்பா. நான் போய் பார்த்துருந்தேன் அப்படின்னாக்கா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஆங்கிள்ஸில் என்ன வீடியோ எடுத்துருக்கலாம், சூப்பராகவும் இருந்திருக்கும். ஸோ இந்த வீடியோ தரம் இல்லாத காரணம் இதனால தான்ப்பா. ஸோ வீடியோ இப்போயே சொல்லிட்டேன், வாட்ஸ்அப் வீடியோனால தான் இவ்வளோ தரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்புறம் வீடியோ கிளியரன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்லாம் வரக்கூடாது பார்த்துங்க, ஓகேங்களா? சரி ஓகே ரைட்டு. ஆக்சுவலாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா இவரோட ஃபேன்சி புறாங்க வீடியோ, ஓகேங்களா? ஃபேன்சி புறா பார்த்தீங்கன்னாக்கா வச்சிருக்காரு, கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காரு. பட் இந்த கலர்ஸ்னால் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஃபஸ்ட் எல்லாமே கூட இந்த கலரில் சப்ஜா கலர்லலாம் மயில் புறா இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தாங்க. பட் இப்போல்லாம் அதெல்லாம் சும்மாப்பா வெத்து புறாவாயிடுச்சு. ஸோ ஹோமர் பார்த்தீங்களா, இதெல்லாமே சும்மா சாதாரண நினைக்கிறேன்ப்பா. ஏன்னா ரேசிங் ஹோமர் ஒரு கிளப்ல இருந்து எடுத்தது அப்படின்னாக்கா பேரிங் பார்த்தீங்கன்னா பேரிங்கை பார்த்தாலே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நண்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்வத்தில் வந்துட்டு ஃபஸ்ட்டு வாங்கி வந்துட்டு வந்து வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் கேஜ் ப்ரீடிங் போட்டிருக்காரு, கர்ணப்புறா. ஸோ இதெல்லாம் பறந்து பார்த்தது இல்லைல்லப்பா, அதனால் நம்ம சர்டிஃபிகேட் கொடுக்க முடியாது. ஆனால் அவருக்கு வந்துட்டு எல்லாமே பிடிச்சி தான் வச்சிருக்காரு. அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஓரளவுக்கு நல்ல புறாவாக தான் இருக்குது. இந்த கலரை நான் பார்த்ததே இல்லைப்பா. அது என்னப்பா விசித்திரமான கலராக இருக்குது. தவிடாலில் வேணால் அந்த மாதிரி, அது தவிடால் கூட இல்லை, சாதா புறாவில் வேணால் அந்த கலர் நான் பார்த்துருக்கிறேன். ஸோ எத்தனை கேஜ் வச்சிருக்காரு பாருங்களேன். கேஜ் நோட்டி தான்ப்பா ஞாபகம் வருது. அதை பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா கேஜ் நோட்டு தேவைப்படுதுப்பா. கேஜுக்கு நான் எங்கேப்பா போகிறது, ஃபஸ்ட்டெல்லாம் அடிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ இல்லை. இருந்தாலும் உங்களுக்காண்டி ஒரு லோ காஸ்ட் கேஜ் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணுற வீடியோ. ஸோ அந்த வீடியோ சீக்கிரமாக கொடுக்க பார்க்குறாங்களா. ஏன்னா ஒரு டைம் தான் பார்த்தீங்கன்னாக்கா முப்பது நாற்பது கூண்டு பக்கம் விற்பனைக்கு இருந்துச்சு. பட் இப்போ அதை போல் இல்லை. ஸோ உங்களுக்காண்டி பார்ட்டிஸை பிடிக்கிறேன், அவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம்ப்பா. ஸோ அந்த திருநெல்வேலி சைடு தான்ப்பா ரொம்ப கேட்டுட்ருக்கீங்க. கண்டிப்பாக அந்த சைடும் இந்த மதுரை சைடு, இந்த ராசிபுரம் சைடுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில கூண்டெல்லாம் இருக்குது, தெரிஞ்ச கூண்டு இதுங்க அடிக்கிறவங்க. ஸோ அவங்கள்ட்டலாம் நான் கண்டிப்பாக உங்களை வந்துட்டு காண்டாக்ட் பண்ணி செட் பண்ணி கொடுக்குறேன். நீங்கள் அங்கங்கே வாங்கிக்கோங்க. நீங்கள் பாட்டுக்கு முந்நூறு நானூறு கிலோமீட்டர் தூரத்தில் இருந்துட்டு கூண்டு வேணும் எனக்கு அப்படின்னு அடம் பண்ணிங்கன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாதுப்பா. ஸோ உங்கள் உங்கள் பக்கத்தில் என்னென்ன இருக்கோ அதை மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க மதி, ஓகேங்களா, போதும், it's okay. இவரோட கூண்டை பற்றி இப்போ பார்த்துருவோம். ஏன்னா சூப்பராக இருக்குப்பா லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னூண்டு. ஆக்சுவலாக அவங்க வீட்டுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சின்னூண்டு இடம் தான்ப்பா. சுற்றி காம்பவுண்ட் சோறு இருக்கான்னு கூட தெரில, இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அதுக்கு மேலே வலை கீழே ஏதோ கட்டி விட்டுருப்பாங்க போல். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த சண்டை சேவை கோழியும் இந்த இதுவும் பராமரிச்சுட்டு வராங்க. இந்த பார்த்தீங்கன்னா வாத்து இருக்குது, அப்புறம் வேற என்ன இருக்குது, இந்த பாருங்கப்பா, இதான்ப்பா வெத்துக்கால் கோழிங்க. கோழிக்குன்னு தனி இடம்ப்பா. அதாவது புறா கூண்டே கோழி கூண்டாவும் ஆக்கிட்டாங்க. இது பார்த்தீங்கன்னா குஞ்சு பறிச்சிருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக நம்மளுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு கோழி வந்துட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் நம்ம நண்பர். ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஸ்பேஸ் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி இருக்க கோழிங்களே புறாவெல்லாம் அடிச்சு அடித்து கொன்று காலி பண்ணிக்கிட்டு இருக்குது. அதனால ஒன்று புறா வளர்க்கணும், இல்லாட்டி கோழி வளர்க்கணும்ப்பா. அப்படி ரெண்டும் வளர்த்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டும் ஒத்து போகிற மாதிரி வளர்த்துக்கங்க. இல்லை அப்படின்னா ரொம்ப வந்துட்டு வருத்தப்படுவீங்கப்பா. ஸோ வேறு லெவலில் இருக்குதுல்ல. அங்கங்கே பார்த்தீங்கன்னா இடத்த செட் பண்ணி வச்சுருக்காரு. அதான்ப்பா எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குது. ஒரு தம்மா துண்டு ஸ்பேஸில் ஆள் பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன வித்தியாசமான யோசனைன்னா பாருங்கள். வாத்து, கோழி, புறா இன்னும் கூட வளர்க்குறாங்க போல். ஆனால் ஆடு மாடெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி வளர்க்க முடியாது, ஓகேங்களா. ஆமாம், நீங்கள் பாட்டுக்கு ரெண்டு மூணு ஆட்டை கொண்டு வந்து கட்டி வச்சிங்க அப்படின்னாக்கா வீட்டில் தர்மடி அடிப்பாங்க. இந்த பாருங்கள் ப்ரோ சொன்னாப்புல தம்மா துண்டு இடத்துலேயே பார்த்தீங்கன்னா இவ்வளோ இது மெயின்டைன் பண்ணுறாங்களா, நான் ரெண்டு ஆடு வளர்க்கக்கூடாதா அப்படின்னீங்கன்னா சத்து சத்துன்னு வைப்பாங்க செவுல்லே, வாங்கிட்டு வர வேண்டியதான். அப்புறம் சொல்ல மறந்துட்டேன்ப்பா, இது பார்த்தீங்கன்னா நம்ம அரியலூர் தம்பி அன்போட கூண்டு. ஆக்சுவலாக இந்த கூண்டை ஏன் இதில் மிங்கிள் பண்ணி விட்டேன் அப்படின்னாக்க நம்ம சப்ஸ்கிரைபர்ட்ட எல்லாத்தையும் சொல்லிடணும் இல்லைங்களா. அதாவது ஒரு தம்பி கேட்டிருந்தாப்புல, அண்ணே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டெல்லாம் பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷத்துக்கு வீடியோ போடுவீங்கண்ணே, இப்போல்லாம் நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தானே போடுறீங்க, எங்களால் பொறுக்க முடியலண்ணே, நான் சாப்பிட்ற டைம் ஃபுல்லாக உங்கள் வீடியோ தான் பார்ப்பேன், அப்படி இருக்கும்போது டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்குண்ணே. ஸோ ரெண்டு மூணு டைம் நான் ஓட்டி ஓட்டி பார்க்குற மாதிரி இருக்குது, அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தியாக போடுங்கண்ணே ப்ளீஸ்ண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாப்புல.
அந்த தம்பிக்காண்டி தான் இந்த வீடியோவையும் சேர்த்து நான் அட்டாச் பண்ணிவிட்டேன், ஓகேங்களா. அப்புறம் இன்னொன்று சொல்ல மாட்டேன், இன்றைக்கி வந்துட்டு தமிழ் நியூ இயராம்ப்பா, தமிழ் புத்தாண்டு. ஐயோ இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ப்பா நம்ம பிபிஎஃப் மக்கள் எல்லாத்துக்குமே, ஓகேங்களா. ஸோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கப்பா. அதாவது இன்றைக்கி ஏதோ ஸ்வீட் ஏதாவது செய்வாங்களோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோயிலில் நிறையா, நான் கூட காலையில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். ஸோ என்னென்ன சாப்பிட்டேன் அப்படின்னா பொரி உருண்டை வாங்கி கொடுத்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பொரி சாப்பிட்டேன்ப்பா. பொரி எனக்கு ரொம்ப பிடிக்கும். அது சும்மா சாதாரணமாக இருக்கக்கூடாது. அது எப்படி இருக்கும்னா அந்த கடலை இருக்குது பார்த்தீங்களா, ஸோ கடலை அப்புறம் மிக்சரு இது எல்லாத்தையும் போட்டு கலந்து அப்படியே எடுத்து காராச்சோ கொஞ்சம் அப்படியே, ஐயோ காராச்சோன்ற பாரு, காரா பூந்தி, ஏன் காரா பூந்தி. ஸோ இது எல்லாத்தையும் அப்படியே கலந்து போட்டு அப்படியே சாப்பிடும்போது அப்படியே சூப்பராக இருக்கும்ப்பா. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா அதை வச்சிங்கன்னா நான் பொழுதுனைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களோட நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட் டிஷ்ஷுன்னு கூட நினைக்கிறேன் அதெல்லாம். ஸோ அதெல்லாம் சின்ன வயசில் சாப்பிட்டதுப்பா. அதுக்கப்புறம் ரொம்ப நாளாச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா வாங்கி கொடுத்தாங்க, நான் பாட்டு சாப்பிட்டுட்டு உட்காந்துருந்தேன். சரி ஓகே ரைட்டு. அடுத்து வேறு என்ன ப்ரோ அப்படின்னாக்கா அந்த குச்சி குச்சியாக ஒன்று இருக்கும்ப்பா, இனிப்பாக இருக்கும், நல்லாயிருக்கும் அதுவும். ஸோ காராச்சோ மாதிரி இருக்கும், ஆனால் இனிப்பாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அது ஒன்று. பூந்திப்பா, ஐயோ என்னோடய ஃபேவரேட்டே பூந்தி தான்ப்பா. பெரிய பெரிய பூந்தியாக இருக்கணும், குட்டி குட்டியாக இருக்கக்கூடாது. பெருசு பெருசாக அப்படியே நல்லா சாஃப்டாக இருந்துச்சுன்னா அப்படியே நான் பாட்டு சாப்பிட்டு உட்காந்துருக்கலாம். நம்ம செவன் நைன் ஃபுட் பிளாக்கு போயிடலாம் போல். புறா சேனலில் வந்துட்டு திங்கிற சரி ஓகே. எனிவே இது பார்த்திங்கன்னா ஒரு விளாக் சேனலில் கன்வெர்ட் பண்ணதே அதனால தான். ஸோ நம்ம பார்த்திங்கன்னா டெய்லி ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் என்னென்ன நடக்குது அப்படின்னு கன்வே பண்ணுறதுக்காண்டி தான் இந்த மாதிரி, ஓகேங்களா. ஸோ நம்ம புறாவை பற்றி மட்டும் போடக்கூடாதுப்பா. எப்படி உங்களுக்கு சொல்கிறேன்னா all in all day by day பார்த்தீங்கன்னாக்கா என்னென்னலாம் நடக்குது நம்ம லைஃப் ஸ்டைலில், ஸோ புது புது சேஞ்சஸ்னால் என்னென்ன, வாழ்க்கை தத்துவங்கள் என்ன, மோட்டிவேஷன் கிளாஸஸ், இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். ஸோ பார்ப்போம். அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் தேவை, கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு. எல்லாத்தையும் நானே பண்ணணும்னா கண்டிப்பாக முடியாது. ஸோ பார்ப்போம் எல்லாம் ஒவ்வொன்றா கண்டிப்பாக நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ பார்ப்போம் ஓகேங்களா. இந்தமாதிரி புறாவை பற்றி மட்டும் பார்க்குறதுன்னு அவசியம் இல்லை. ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பார்ப்போம். கண்டிப்பாக உங்களுக்காண்டி இந்த லோ காஸ்ட் கேஜ் வெயிட் பண்ணுறதுக்கு ஸோ வரும் கண்டிப்பாக. இந்த வாரத்துக்குள்ளே நான் போட பார்க்குறேன். ஸோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களாம் பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற உங்கள் நண்பர்கள் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பிபிஎஃப்.